அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த உலகத்துல எவன் வேணாலும் இருக்கலாம், எந்த நாட்டில் வேணாலும் பிறந்திருக்கலாம், எந்த மண்ணில் வேணாலும் பிறந்திருக்கலாம். தாய் இல்லாத பிள்ளைகள் கூட உண்டு, ஆசிரியர்கள் இல்லாத பிள்ளைகள் வந்து எதுவுமே கிடையாதுங்கிறதாங்க உண்மை. இன்னைக்கு கல்வி கண்ணை திறந்தவங்க வீதியில நின்று கண்ணீர் வடிக்கிற அளவுக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறாங்க. இல்ல எந்தவித அரசியலும் இல்லை. ஆனா அந்த அரசியல் தான் இதெல்லாம் பண்ணுதுங்கிறதுனால அவலத்துல வந்து இன்னைக்கு நின்றுட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து வீதியில நிக்கிறதுனால இவங்களை வந்து அச்சுறுத்தும் விதமா இப்ப நான் சில செய்திகள்ல பாக்குறேன், பள்ளிக்கு வராத ஆசிரியர்களை கணக்கெடுக்குது பள்ளி கல்வித்துறைன்னு சொல்லி வந்து செய்திகள் வந்துகிட்டு இருக்குது. இது மிகப்பெரிய அடக்கு ஒடுக்குமுறை. இது இவங்களோட வாக்கு இல்லைன்னா யாரும் இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய வாரிசுகள்லாம் எந்த வித ஆட்சி அதிகாரத்துக்கு வந்திருக்க முடியாதுங்கிறதான் உண்மை. இது போல் நிலைமையில இந்த மக்களுக்கு நானும் ஒரு ஆசிரியர்கிட்ட படிச்சங்கிற மாணவன் முறையில மாநாடு செய்திகளும் இந்த மக்களோட கூட நிக்குது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா குத்துச்சண்டைக்கு விளையாடுறதுக்கு 8 கோடி ரூபாய் ஒதுக்கி மைதானம் கட்டி கொடுத்துருக்காங்க. பேனா சின்னம் ஒதுக்கணும், ஐயா கலைஞர் பேர்லனா 80 கோடி ரூபாய்க்கு நான் வந்து ஒதுக்க தயாரா இருக்கேங்கிறாங்க. உழைச்ச காசு அவங்கள்ட்ட நிக்குது. பழைய ஓய்வூதிய திட்டத்துக்கான காசை வந்து தரத்துக்கு ரொம்ப வலிக்குதுன்னா இது வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு கேவலமான வேலை. இதை வந்து நம்பிதான் அவங்க வந்து வாக்கு செலுத்துனாங்க. அவங்க சொன்னாங்க, நாங்க வந்து 100 நாள் இதெல்லாம் சரி செய்திருவோம், ஏற்கனவே இந்த எடப்பாடி அரசு இது செய்யல, நாங்க செய்வோம்னு அவசியம் அதை செய்தாங்க. இப்ப அந்த மக்கள்கிட்டே கேட்போம். ஏன்னா இவங்க சொல்றதுல எதுவுமே வந்து பொய் பேச வேண்டிய அவசியம் இவங்களுக்கு கிடையாது. ஏன்னா இந்த போராட்டம்ங்கிறது எனக்கு நல்லா தெரியும், 22 ஆண்டுகால போராட்டம் நடந்துகிட்டு இருக்குது. இந்த போராட்டத்துக்கு எல்லா ஊடகங்களும் துணை நிற்கணும். சில ஊடகங்கள் வாராங்க, அவங்களுக்கு ஆடு கிடைக்காது அப்படின்ற பயத்துல போறாங்க. மாநாடுக்கு என்னைக்கு எந்த வித பயமும் கிடையாது. நம்ம ஆசிரியர்கள்ட்ட நம்ம பேசுவோம். ஐயா வணக்கம். அண்ணா சொல்லுங்க, நீங்க என்னென்ன பொறுப்புல இருக்கீங்க
மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜாக்டோ ஜியோ.
சொல்லுங்கண்ணா, என்னென்ன கோரிக்கை?
எங்களுடைய 10 அம்ச கோரிக்கை, பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கு ஜாக்டோ ஜியோவின் சார்பிலே தமிழ்நாடு முழுக்க மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதன் ஒரு பகுதியாகத்தான் இங்கே தஞ்சாவூரிலும் மிகச் சிறப்பாக எழுச்சியோடு அரசு ஊழியர் ஆசிரியருடைய சிறப்பான பங்களிப்பில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போ இது வந்து இப்போ மட்டும் தான் போராட்டம் நடக்குதா, இது வந்து தொடர்ந்து போராட்டம் நடக்குதா?
பழைய ஓய்வூதிய திட்டத்திற்காக ஏறக்குறைய 22 ஆண்டுகளாக நாங்கள் போராடி வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஜாக்டோ ஜியோ கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து தன்னுடைய போராட்டத்திலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பதை முக்கிய கோரிக்கையாக வலியுறுத்தி வருகிறது.
இப்போ இந்த போராட்டத்துக்கு இது வரைக்கும் அவங்க என்ன சொல்லிருக்காங்க, குழு அமைக்கிறேன்றாங்க. இப்போ வந்து புதுசா ஒரு திட்டம் வந்து செயல்படுத்தணும், இல்ல புது ஒரு கோரிக்கை வச்சா குழு அமைக்கணும் சரி. இந்த இது இன்னும் 22 ஆண்டுகள் கோரிக்கை, அவரோட வாக்குறுதியில எத்தனை வாக்குறுதியா இருக்குன்னு தெரியல, 309. அந்த வாக்குறுதியாவே மேற்கொண்டு இருக்குது. அதை வந்து குழு அமைக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஆனா இதை வந்து நீர்த்து போக்குறதுக்கு அந்த வேலையை பாக்குறாங்களா இல்ல என்ன காரணம்?
இந்த குழு அமைப்பதை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்று நேற்று நடைபெற்ற அமைச்சர் குழுவுடனான பேச்சுவார்த்தையிலே ஜாக்டோ ஜியோ மிக தெளிவாக சொல்லிவிட்டது. ஜாக்டோ ஜியோவினுடைய முடிவு இந்த குழுவை நிராகரிப்பது என்பது நேற்று அமைச்சரவை கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது.
சரி, இப்ப அதே போல வந்து இந்த போராட்டத்துக்கு வந்து வலு சேர்க்கும் விதமா ஒவ்வொருத்தவங்களும் இங்க கடும் வெயில்ல வந்து நின்று இருக்காங்க. அது போல இருக்கிற நம்ம சார்கள் தான் நம்ம பாக்குறோம். ஐயா சொல்லுங்க, உங்க பேரு?
பேர் தமிழ்ச்செல்வன், மாநில பொருளாளர், தமிழ்நாடு உடற்கல்வி ஆசிரியர்கள் சங்கம். நாங்கள் கோரிக்கை வந்து எங்களுக்கு மெயின் வந்து pension.
ம்.
நாங்கள் கஷ்டப்படுறோம், pension கொடுக்கணும், அவ்வளோதான்.
ம்.
எங்களுக்கு இன்றைக்கி ஒன்றும் மாணவர் நலன் கருதி ஸ்கூலை விட்டு வரலாம் இல்லை. எங்களுக்கு கோரிக்கை, அதுக்காண்டி இது போராடுறோம். தமிழக அரசு எங்களை பார்த்து pension, எங்களுக்கு ஊக்க ஊதியம் அதெல்லாம் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
உங்க பேரு?
நான் ராஜகோபால், மாவட்ட தலைவர், உடற்கல்வி இயக்குனர் மற்றும் ஆசிரியர் கழகம், தஞ்சாவூர்.
ம்.
நாங்கள் நேற்று எங்களை கூப்பிட்டு பேசிக்கிட்டு இருந்தாங்க. 4 அமைச்சர்கள், எங்களோட ஜாக்டோஜியோட பொறுப்பாளர்கள், எங்கள் உடற்கல்வித்துறை எல்லாரும் போய் பேசினாங்க. பேசிக்கிட்டு இருக்கையிலே என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஒரு சின்னதாக சைட் பை சைடாக திமுகவோட வழக்கறிஞர் பிரிவை விட்டு கோர்ட்டில் ஸ்டே வாங்குறாங்க.
ஆ.
பேசுறதுன்றது என்ன பண்ணணும், பேசிக்கிட்டே இருக்கலாம், நல்லது.
ஆ.
நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு நாங்கள் எல்லாம் கம்ப்ளீட்டாக நாங்கள் வந்து ஆதரவாளர்கள் தான்.
ம்.
டாக்டர் கலைஞர் காலத்திலிருந்து அவங்க அப்பா வந்து மிகப்பெரிய மிகச்சிறந்த மனிதர், மாமனிதர்னே சொல்லலாம் டாக்டர் கலைஞரை பொறுத்தளவு.
ம்.
எப்படின்னா, ஒரு அம்மா பீரியடில் வந்து நாங்கள் போராடுவோம், ஒரு நாள் ஒரு வாரம் எங்களுக்கு லாஸாக பே போடுவாங்க. கலைஞர் வந்து உடனே கொடுத்துருவாரு, அந்த காலத்தை வந்து பணிக்காலமாக்கிடுவார்.
ம்.
இப்படி ஒன்று ஒன்று. அதே மாதிரி பே கமிஷன், பழைய பே கமிஷனை நாலாக பிரித்து முடியாதுன்னு சொல்லலை. போன கவர்மெண்ட் 21 மாதம் வந்து இது வரைக்கும் கொடுக்கல, நிலுவைத் தொகை இருக்குது. ஆனால் அவர் டாக்டர் கலைஞர் என்ன பண்ணாருன்னா 4 தடவை பிரித்து போட்டார். ஆக ஒரு ஒரு தடவை இந்த இது நான் 6 மாதம் கழிச்சு 6 மாதம் எங்களுக்கு பணம் வந்துடும். அப்படி ஒரு பே கமிஷனை ஃபேஸ் பண்ணவர். ஆனால் இவரோட மகன் வந்து சில்வர் ஸ்பூனில் பிறந்தவர். நான் கோச்சிக்க கூடாதுமா, silver spoon, gold spoon, diamond spoon வந்துருச்சு அவங்க குடும்பத்திலேயே.
அதெல்லாம் பரவாயில்ல, சொல்லுங்க.
ஆங்கால் ஜல்லிக்கட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க. அவங்க அதை நோக்கி போகிறாங்க. நாங்கள் வந்து வந்தவனும் சரியில்லை, வாச்சவனும் சரியில்லைன்ற மாதிரி இது என்ன நடக்குதுன்னா, போன இருந்தவனும் சரியில்லை, இப்போ இருந்தவனும் சரியில்லை, எப்படி இருந்தாலும் திமுகவுக்கு தான் அந்த அரசு ஊழியர் ஆசிரியர்கள் ஜாக்டோஜியோ ஓட்டு போடும், வேற ஆள் இல்லையே, அடுத்த ஆப்ஷனே கிடையாது. புதுசாக யாரோ வர்றாது, சும்மா 5-10% ஓட்டுக்காரவங்க. நாங்கள் திருப்பி திமுக தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லி அவங்க மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இந்த தடவை எங்களை அவங்க அப்படி மனசுல உறுதியாக இருக்காங்க. ஆனால் நாங்கள் இந்த முறை உறுதியாக வந்து அதை இவர் செய்யலைன்னா இன்னும் காலம் இருக்கு, இன்னும் அடுத்து மார்ச் மாதம் கிட்டத்தட்ட 12 மாதங்கள் ஓராண்டு வருஷம் இருக்கு.
ஒரு 10-12 மாசம் இருக்கு.
அதுக்குள்ள அவங்க பண்ணுவாருன்னு நினைக்கிறோம். ஏன்னா அவர் லைனுக்கு ரீச் ஆகலை. உங்களை மாதிரி சேனல்ஸு நீங்கள் தான் வந்து எடுத்துகிட்டு போய் சேர்க்கணும். முதல்வர் நாலேஜுக்கு போகிறதில்ல. இன்னைக்கு இவ்வளோ பெரிய கூட்டம், ஒரு மத்தியானம் வெயிலில் 1 மணிக்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னா பெரிய ஆச்சரியமான விஷயம். நானே இந்த அளவுக்கு எதிர்பார்க்கல உண்மையிலேயே. நான் 25 வருஷமாக தஞ்சாவூரில் மாவட்டத்தில் வேலை பார்க்குறேன். எத்தனையோ ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள், ஜாக்டோஜியோ எஸ்மார்ட் எஸ்மாலாம் பார்த்தோம். ஆனால் இவ்வளோ பெரிய கூட்டத்தை நான் சந்தித்ததே இல்லை.
இந்த போராட்டம் வெற்றி பெறும் என்று. இது வந்து பேசிக் தான், ஒரு 5% தான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் வந்திருக்காங்க. இன்னும் 95% அடுத்த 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 மாதங்களில் நாங்கள் இப்போ தேர்வுனால நாங்கள் இன்னையோட இதை முடிச்சுக்கிறோம். தேர்வு முடிந்த பிறகு மே மாதத்திலிருந்து நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் அடுத்தடுத்து சாலை மறியலையும் தொடர்ந்து பயணித்துக் கொண்டே இருப்போம் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி அனைவருக்கும் நன்றி.
இப்ப என்னன்னா சொன்னீங்கல்ல, எதிர்கட்சிங்கிறது ஒன்றும் வந்து வலிமையா இல்லை அப்படின்னு நீங்க சொன்னீங்க. இப்ப அங்க பேசும்போது ஒரு ஐயா சொன்னாங்க, எதிர்கட்சியே ஜாக்டோ ஜியோ தான் அப்படின்னாங்க. அப்ப எதிர்கட்சியா இருந்து செயல்படுற அளவுக்கு உங்க தீர்மானத்தை வந்து நிறைவேற்றலைன்னு செய்யற தயாரா இருக்கீங்களா?
யாரு அப்ப இது போராட்டமே அதுக்கு தானே, செயல்படுத்தணுன்றதுக்காக தானே.
அதாவது பழைய ஓய்வூதியம்.
பழைய ஓய்வு திட்டம் நம்பர் 1 சார்.
ஆ
ஒற்றை கோரிக்கைன்னு சொன்னப்ப 5-6 சேர்த்துருக்கோம்.
ம்
எங்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை மட்டும் கொடுத்தாலே போதும் எங்களுக்கு.
ஆ ஆ
அடுத்தடுத்து கூட அடுத்து அப்புறம் பார்த்துக்கலாம். அடுத்தடுத்து வர்றதை பத்தி அவர் இருந்திருந்தா நேரம் முடிச்சிருப்பாருங்க.
இப்ப ஐயா கலைஞர் அவர்கள் வந்து செயல்பட்டாரு.
4 வருஷம் ஏன் வெயிட் பண்றாரு?
சரி,
எந்த அரசியல் இருந்தா எங்களுக்கு என்ன?
இதுல வந்து இதுல அரசியலுங்கிறோட நம்ம அரசியல் வந்து தீர்மானிக்கிறது அரசியலா தான் இருக்குது. வீதியில் நிற்கிற மக்களுக்கும் சரி மாணவர்களும் சரி நல்லது நடக்கணும் அப்படின்றாப்புல இருந்துச்சுன்னா இந்த போராட்டம் வெற்றி பெற்றே ஆகணும். இப்போ வந்து யாரோட பணத்தையும் நம்ம கேட்கல, குடிச்சு விட்டு நம்ம போய் வந்து செத்துட்டோம்னு சொல்லி பணம் கேட்கல. உங்கள்கிட்ட இருக்கிற உங்கள்கிட்ட பிடிச்ச பணம் தானேங்க அது, உங்கள்கிட்ட பிடிச்ச பணம் தானே, இவங்கள்ட்ட பிடிச்ச பணம் தான் கேட்கறாங்கிற நியாயமான கோரிக்கையை அரசு வந்து தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக நிறுத்தி இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறுத்தி வைக்கப்பட்டதை கொடுக்கணுங்கிறதான் வந்து அது நம்மளும் வந்து எடுத்து வைக்கிறோம்.
எங்கள்கிட்ட பிடிச்ச பணம் சிபிஎஸ் அமௌண்ட் எங்கள்கிட்ட பிடிச்ச பணம்.
உங்களுக்கு எப்போதும் மாநாடு செய்திகளும் துணையா இருக்கும். நன்றி, வணக்கம்.
எங்கள் கோரிக்கைகள் எல்லாம் நீங்கள் செவிமடுத்து இதை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். நாங்கள் இந்த கோரிக்கைகளை நிறைவேறாமல் நாங்கள் ஓய்வு பெற மாட்டோம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். மேலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு மற்ற இந்தியாவிலே அனைத்து மாநிலங்களை விட சிறப்பாக சீரும் சிறப்பாக செயல்பட்டுகிறது என்று சொல்லிக் கொண்டீர்கள். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டை இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிரச்சனை தீர்ப்பதற்கு நீங்கள் எந்த விதத்திலும் சரியாக முன்னெடுக்கின்றீர்கள்?